ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 138ஆம் சங்கீதம் 8வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சங்கீதக்காரர் தாவீது மிகவும் அழகாக சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்க்கிறவராய், கர்த்தர் தன்னுடைய வாழ்க்கையிலே சகலவற்றையும் செய்கிறவராய் அவர் காணப்பட்டபடியினால் அவர் மிகவும் அழகாக சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி. கர்த்தர் செய்ய நினைக்கிற எந்த காரியமாக காணப்பட்டாலும் அது ஒரு நாளும் தடைபடவே தடைபடாது. கர்த்தர் செய்ய நினைக்கிறதை கண் காணாது, செவி கேட்காது, இருதயம் அறியாது. ஆனால் ஆகையினாலே கர்த்தர் நமக்காக யாவையும் நிச்சயமாக செய்து முடிப்பார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்மை இம்மட்டும் இந்த நாள் மட்டும் நம்முடைய வாழ்க்கையில சகல விதமான காரியங்களும் செய்கிறவராய் காணப்பட்டார். அவருடைய நம்முடைய வாழ்க்கையில சகலவற்றையும் அவர் செய்தார். இனிமேலும் செய்வதற்கு அவர் சித்தமுள்ளவர், வல்லமையுள்ளவர், மகிமை நிறைந்தவராய் காணப்படுகிறார். அவர் நிச்சயம் அப்படியே செய்வார் என்று சொல்லி இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு திருவுளம் பற்றுகிறேன். பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கிறதான பொழுது யோபு என்கிறதான பக்தன் அவர் மிகவும் அழகாக சொல்கிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய நீ வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி. இந்த வார்த்தையை யார் சொல்லுகிறார்? யோபு என்கிறதான மனுஷன் இந்த வார்த்தையை நமக்கு மிகவும் அழகாக கற்றுக் கொடுக்கிறார். யோபுனுடைய ஆரம்ப நிலை என்பது அவர் உத்தமனாக காணப்பட்டார், சன்மார்க்கனாக, தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகின ஒரு மனுஷனாய் காணப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் யோபு தன்னுடைய வாழ்க்கையில இழந்தவைகள் எல்லாம் நமக்கு யாவருக்கும் நன்றாக தெரிந்த காரியம். அவருடைய உச்சங்கால் முதல் உச்சந்தலை வரைக்கும் விரணங்கள் என்று சொல்லப்படுகிறவர்களால் பாதிக்கப்பட்டு மிகவும் கொடிய அவஸ்தைக்குள்ளாய் காணப்பட்ட யோபுனுடைய வாழ்க்கையிலே அவர் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார் என்று. இந்த எப்படிப்பட்ட சூழ்நிலை சொல்லுகிறார்? எல்லாவற்றையும் இழந்தவராக, மனைவியை இழந்தவராய், தன்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற சகலவற்றையும் இழந்து போன நிலைமையிலே பக்தனாகிய யோபு சொல்கிறார், தேவரீர் சகலவற்றையும் செய்ய நீர் வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று. தன்னுடைய வாழ்க்கையிலே ஆரோக்கியத்தை இழந்து போன நிலைமையிலே, பிள்ளைகள் யாரும் தன்னுடைய வாழ்க்கையிலே இல்லாத நிலைமையிலே, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார் என்று சொல்லி. யோபுவின் வாழ்க்கையை எடுத்து நாம் பார்க்கிறதான பொழுது எல்லாவற்றையும் இழந்து போன சூழ்நிலையிலும் நாட்கள் அவருடைய வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை இருந்தது. தேவன் என்னுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார், என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய திருப்பத்தை தருவார் என்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் அவருடைய வாழ்க்கையில இருந்தபடினாலே அவர் மிகவும் ஆழத்தரமாக சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார், தேவரே நீர் செய்ய நினைக்கிற காரியம் ஒன்றும் தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே இந்த வார்த்தை உங்களுக்கு தான். அவர் உங்கள் வாழ்க்கையிலே என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்று அவர் நினைத்திருக்கிறாரோ நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். எந்த காரியமும் அது தடைபடாது. அது தாமதித்தாலும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில ஏற்ற காலத்திலே அவர் செய்கிறவராய் காணப்படுகிறார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைப்பதற்கு மேலாக அவர் செய்ய வல்லமுள்ள தேவன். அவரை விசுவாசியுங்கள். அவருக்கென்று நீங்கள் வாழுகின்றதான பொழுது, யோபுவை போல கர்த்தரையை முருக பற்றி நீங்கள் ஜீவிக்கிறதான பொழுது, உங்கள் வாழ்க்கையில என்ன காரியமாக காணப்பட்டாலும் நிச்சயமாக நீங்கள் நம்புகிற அந்த தேவன், நான் நம்புகிற அந்த தேவன் நம்முடைய வாழ்க்கையில சகலவற்றையும் செய்து அவர் நிறைவேற்றி தர அவர் போதுமானவராய் காணப்படுகிறார். யோபுவை போல நம்முடைய நாவினாலே நாம் அறிக்கை செய்ய வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே இவைகள் தடைப்பட்டு காணப்படுகிறது, இவைகளை செய்வதற்கு நீர் போதுமானவர் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று நம்பிக்கையோடு கூட நாம் அறிக்கை செய்கிறதான பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில சகலவற்றையும் இழந்து போய் காணப்படுகிற எந்த காரியமாக காணப்பட்டாலும் கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில திருப்பி தர அவர் போதுமானவராய் காணப்படுகிறார். விசுவாசத்தோடு காத்திருங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு நிறைந்ததானே இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சங்கீதக்காரர் தாவீது சொன்னது போல, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி தகப்பனை நாங்கள் பார்க்கிறோம். தகப்பனை, நீர் எங்களுக்காக சகலவற்றையும் செய்ய நீர் வல்லமுள்ளவர், நீர் போதுமானவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் இழந்து போய் காணப்படுகிற எல்லா காரியங்களையும் கர்த்தாவே தம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் செய்வீராக. இழந்து போனவர்களை கர்த்தர் திரும்பி கொடுப்பீராக. அவர் நினைப்பதற்கு மேலாக நீர் செய்வீராக. கர்த்தாவே, தம்முடைய பிள்ளைகளுக்கு விசுவாசத்துக்கு ஏற்ற காரியங்களை என் தகப்பனில் செய்து அவர்களை கர்த்தாவே அவர்களுடைய தலைகளை நிமிர பண்ணும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.